நல்லா கவனிங்க அருமையான சகோதர சகோதரியே, வேதம் போதிக்கிறது, ஒன்றும் இல்லாத போது உங்களை காத்த தேவன் எல்லாம் இருக்கும் போதும் அல்லது எல்லாம் உங்கள் கைவிட்டு போன போதிலும் உங்களை காக்கவும் வல்லவரும் நல்லவருமா இருக்க என்பது குறித்து வேதம் ரொம்ப அழகாக போதிக்கிறது. நீங்க என்ன உங்க புஸ்தகம் வீட்டுல எடுத்து வாசிச்சு பாருங்க. மோசேயை சிவந்த சமுத்திரம் பிளக்க செய்த தேவன், பத்து வாதையிலிருந்தால மோசே வெளியே கொண்டு வந்த தேவன், ஜனங்க வந்த பிற்பாடு ஜனங்க வெறும் இந்த மன்னாவை சாப்பிடுன்னு சொல்லிட்டு மோசேக்கு விரோதமா முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு மோசே கிட்ட போயிட்டு, ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றாரு, மோசே ஒரு மாசம் நான் ஜனங்களுக்கு கறியை கொடுக்குறேன்னு போய் ஜனங்களுக்கு சொல்லுன்றாரு. என்னாகும் பதினொ பதினோராம் அதிகாரம் நீங்க வீட்டுல இருபத்தி மூணாம் வசனம் எடுத்து வாசிச்சு பாருங்க வீட்டுல. ஆண்டவர் சொல்லிட்டாரு, மோசே நைட்டெல்லாம் தூங்கலையாம். ஏன் தூங்கலன்னு கேட்டீங்கன்னா, மோசே கணக்கு போடுறாரு, நம்ம பிசிக்கலா நம்ம முன்ன எவ்வளவு நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு நம்ம குறித்து. மோசே சொல்றாரு, ஒரு குடும்பத்துக்குன்னு கணக்கு போட்டு என்ன கூட முப்பது லட்சம் ஜனங்களுக்கு இந்த வனாந்தரத்துல சாப்பிடுறதுக்கு கறி நம்ம கிட்ட இல்ல. நான் சொல்லிட்டேன்னா அது தேவை சந்திக்க முடியலன்னா ஜனங்க என்ன அடிச்சு சாகடிச்சிடுவாங்களே, பயம். ஆண்டவர் கேட்கிறார் மோசே பார்த்து, என் கை குறுகி போச்சுன்னு யோசிக்கிறியா மோசே? இன்றைக்கு நீ கவனிச்சு பாரு, நான் எப்படிப்பட்ட பெரிய காரியம் செய்வேன் குறித்து. ஆண்டவர் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சாராம். எப்படிப்பட்ட அற்புதத்தை செஞ்சாராம்? வேதத்தை நீங்க வாசித்து பாருங்க, என்ன ஆகும் பதினோராம் அதிகாரத்துல. ஆனா இதுவரைக்கும் சாப்பிடாத ஒரு இறைச்சி அவங்க சாப்பிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தும் போது இதுவரை அவங்க புசித்திராத புசித்திராத மன்னாவை புசித்தார்களாம். வேதம் போதிக்கிறது, தேவர்கள் உண்ணும் மன்னாவை தேவ தூதர்கள் உண்ணும் மன்னாவை தேவன் அவங்களுக்கு அருளினார் கர்த்தர் வார்த்தை சொல்லப்படுகிறது. அதை தாண்டி உங்களுக்கு இறைச்சி கேட்டவன் ஆண்டவர் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. மோசே நைட்டெல்லாம் தூங்கலையா? ஏன் நைட்டெல்லாம் தூங்கலன்னா அவனுக்குள்ள என்ன யோசிச்சு கேட்டா, ஆண்டவர் சொல்லிட்டாரு, சந்திக்கல நம்ம நிலைமை என்ன? ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரா கண்டிப்பா நிறைவேற்று நல்லவராக உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவரு அவர் சொன்னார்னா கண்டிப்பா செய்வார். அந்த விசுவாச நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பா இருக்க வேண்டும். ஆண்டவர் பார்த்தாராம் பாருங்க, இஸ்ரேல் முப்பது லட்சம் ஜனங்களுக்கு ஒரு காடையை அனுப்பிச்சு ஆண்டவர் அனுப்பிச்சாராம். எப்படிப்பட்ட காடை என்பது வேதத்துல சொல்லும் போது அந்த காடை பேரு சோம்பேறி காடையாம்.
இந்த காடை ஒவ்வொன்னு மூன்று அடி உயரம் இருக்குமா? நீங்க பாத்துக்கிற காடை எத்தனை அடி இருக்குன்னு எனக்கு தெரியாது, எவ்வளவு கிலோ இருக்குன்னு தெரியாது. இந்த காடை நல்லா ஒரு ஒரு காடை மூணு அடி உயரமா. இந்த காடை தானா பறக்காதான். இந்த காடுடைய குவாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, காத்து அடிச்ச உடனே லேசா ரக்கையை தூக்குமா. ரக்க தூக்குன உடனே அது என்ன நினைக்குமா? காத்து அடிச்ச உடனே என்ன யோசிக்குவான்னு கேட்டீங்கன்னா, அது யோசிக்குமா, ஆண்டவர் நமக்கு எங்கே ஆகாரத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறார், அதனால காத்து அடிக்கிறார் என்பது குறித்து. இந்த ரக்க தூக்குச்சான் பாருங்க, நேரா இஸ்ரவேல் பாளையத்துல வந்து இறங்குச்சான் எல்லா காடையும். வேதம் போதிக்கிறது நாற்பது கிலோமீட்டருக்கு ஆண்டவர் காடையை நிரப்பி வச்சாராம். இந்த சைடு நாற்பது கிலோமீட்டர், அந்த சைடு நாற்பது கிலோமீட்டர், பாக்குற திசமெல்லாம் நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஆண்டவர் காடையை நிரப்பி வச்சிருந்தாராம். இந்த காடை ஆண்டவர் இன்னைக்கு தீனி ஏற்படுத்துற ரக்கையை தூக்குச்சா பாருங்க, தீனியா கொண்ட வந்து நேரா இஸ்ரவேல் பாளையத்துல ஆண்டவர் இறக்கிச்சிட்டாராம். ஆண்டவர் அப்படி அற்புதமாக செய்கிற ஆண்டவர் பாருங்க. ஆண்டவர் அந்த அளவுக்கு ஆண்டவர் மேல மோசே விசுவாசம் வச்சாரு. ஆனா ஒரு சேலஞ்ச் வரும்போது மோசே அந்த விசுவாசத்தை சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலை கடந்து வந்தது. அதே போல தாவீது எல்லாவற்றுக்கும் விசேஷமாக தாவீது தேவனுக்கு முன்பதாக தேவன் கூட வந்து யுத்தத்தை செஞ்சு ஆரம்பிச்சாரு. எந்த ஒரு யுத்தத்திலும் தாவீது தோக்கம் இல்லை. ஆனா இப்போ தாவீது ரத்தம் பார்த்தோன்னே தாவீது தேவனுக்கு விரோதமாக அதை விசுவாச துரோகமா செய்யறவனாக மாறப்பட்டான் பாருங்க ஆண்டவர். அதனால தான் தாவீது மேல கோபம் கொண்டான்னு குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. வாசிங்க நீதிமொழிகள் புஸ்தகம் வாசிங்க, இருபத்தொன்னாம் இருபத்தொன்னு முப்பத்தொன்னு. அதே தாவீது தன்னுடைய குமாரனுக்கு சொல்லி எழுதுகிற வார்த்தையை கவனிங்க. சொல்றான் இருபத்தொன்னு முப்பத்தி ஒண்ணு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். Praise the Lord. உங்க ஜெயம் யாரால் வருமா? கர்த்தரால் வரும். யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. எவ்வளவு இருந்தாலும் குதிரை ஆயுதப்பட்டு இருக்கட்டும். ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சீரியா ராஜா ஒரு மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கிறான் பாருங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மொத்தமா வேலிட்டு ஜனங்க வெளியே போகாத அளவுக்கு படையை நிரப்பி வச்சிருக்கிறான் பாருங்க. ஆண்டவரே ஒரு விசேஷமான ஒரு எஃபெக்ட கொடுத்தார். எப்படிப்பட்ட எஃபெக்ட்னு கேட்டீங்கன்னா, அந்த பாளையத்துல ஆண்டவர் சொல்றாரு, கிதியோன் சம்பவத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, இப்ப ஜனங்க மத்தியத்தை என்ன பேசுறாங்க போய் பாருங்க கொடுத்து ஆண்டவர் சொல்றாரு. ராஜாக்கள் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா வேதம் போதிக்கிறது, அதாவது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சை கொண்டு வருகிறார் எலியா. நாளைக்கு இந்த நேரத்துல அரிசி விலை எல்லாம் கம்மியாயிடப்பா, கோதுமை விலை எல்லாம் கம்மியாயிடப்பான்னு சொல்றாரு. ஜனங்களா யோசிக்கிறாங்க, எப்படி ஆகும்னு யோசிக்கிறாங்க. பாளையம் முழுவதுமா ஜனங்க நிரம்பி இருக்கிறாங்க. அதாவது சுற்றிலும் யுத்த வீரர்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப பஞ்சம் உண்டா இருக்கிறது. எங்களுக்கு எப்படி ஆகாரம் எப்படி சீப்பா கிடைக்கும் குறித்து ஆண்டவர் எஃபெக்ட கொடுத்தாரா பாருங்க. குதிரை எரிச்சல கொடுத்தாரா பாருங்க. அங்க இருக்கிற பாலித்துக்கிற ஜனங்கள்லாம் இருக்கிற துண்டை காணும் துணியை காணும் விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை அந்த இடத்துல கடந்து வந்துச்சான். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு எந்த வெப்பனும் தேவையில்லை. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆண்டவர் நல்லவரா இருக்கிறாரு.